ஆனந்த பரவசம். விச்சுக்கேடு பொய்க்காகாது என்று இங்கு என்னை வைத்தாய்.
இச்சை காணார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார்.
அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரியம்.
பிச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாயே.
பேசப்பட்டேன் நில் நடியாரில் திருநீரே.
பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று.
ஏசப்பட்டேன் இனி படுகின்றது அமையாதால்.
ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே.
அடியேன் அல்லேன் கொல்லோ தான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ.
அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாழ் சேர்ந்தார்.
செடிசேர் உடலும் இது நீக்க வாட்டேன் எங்கள் சிவலோகா.
கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே.
காணுமாறு காணேன் உன்னை அந்நாட்கண்டேனும்.
பானே பேசி எந்தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி.
ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேல்.
ஏனான் இல்ல நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே.
மானேர் நோக்கி உமையாள் பங்கா மறையீரறியா மறையோனே.
தேனே அமுதே சிந்தைக்கு அரியாய் சிறியேன் பிழை பொறுக்கும்.
கோனே சிறிதில் கொடுமை பறைந்தேன் சிவமா நகர் குருக.
போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே.
புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு.
பிறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான்.
அறவே நின்னைச் சேர்ந்த அடியார் மத்தொந்தறியாதார்.
சிரவே செய்து வழுவாது சிவனே நின்தாள் சேர்ந்தாரே.
தாராய் உடையாய் அடியேற்கு உள் தாளினை அன்பு.
பேரா உலகம் புக்கா அடியார் புறமே போந்தேன் யான்.
ஊராமிலைக்க குருட்டாமிலைத்தாங்குந்தாளினை அன்புக்கு.
ஆறாடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே.
அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த.
மெழுகே அன்னார் விண்ணார் பொன்னார் கழல் கண்டு.
தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே.
பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணியேனே.
பணிவார் பிணித்தி தருளி பழைய அடியார்க்குள்.
அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிதென்றாள்.
திணியார் மூங்கில் அணையேல் வினையை பொடியாக்கி.
தனியார் பாதம் தொல்லை தாராய் பொய் தீர்மெய்யானே.
யானே பொய்யல் நெஞ்சும் பொய்யல் அன்பும் பொய்.
ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே.
தேனே அமுதே கரும்பில் தெளிவே தித்திக்கும்.
மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே.